Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி ஸ்பெஷல் தாங்க. நவராத்திரியில் வரக்கூடிய ஒன்பதாவது நாள் சரஸ்வதிக்கு உகந்த நாள். அன்றைக்கு காலையிலையும் மாலையிலையும் செய்யக்கூடிய பிரசாதங்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்பதாவது நாள் தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடுவோம். அன்றைக்குரிய பிரசாதங்கள் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம செய்ய போகிறது அக்கார அடிசலுங்க. அக்கார அடிசல்னு சொல்லுவாங்க, அக்கார வடிசல்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே நம்ம சொல்லலாம். அந்த அக்கார அடிசலை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பொங்கல்லாம் சமைக்கிறதுக்கு நீங்கள் எப்படி பாத்திரம் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது முழுக்க முழுக்க பால்லே செய்வாங்க. நான் சீக்கிரம் வேகணும் அப்படின்றதுக்காக தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கப் அளவுள்ள பச்சரிசி சேர்த்துட்டு கால் கப் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெண்டுத்தையுமே ஏற்கனவே கழுவிட்டு காய வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் அப்படியே சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் வேகட்டும். பால்லையே முழுக்க முழுக்க வேக வைக்கும் பொழுது நேரம் அதிகமாக செலவாகும். அதனால நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் சேர்க்க போகிறேன். இதில் ரெண்டு சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். இது அடிப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கலாம். இந்த அக்கார அடிசல் ரெசிப்பியை பொறுத்த வரைக்கும் நெய் தாராளமாக தாங்க சேர்ப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த பிரசாதமும் கூட. மார்கழி மாதம் வரக்கூடிய இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி, அந்த கூடாரவல்லி அன்னைக்கு செய்யக்கூடிய பிரசாதம் தான் இது. இந்த பிரசாதம் பார்த்திங்கன்னா முழங்கை அளவுக்கு நெய் வழிகிற மாதிரி இருக்கணும் சாமிக்கு நம்ம நைவேத்தியமாக வைக்கும் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாசுரத்துலேயே வருது. இப்போது இதுக்கு தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். நான் ஐம்பது கிராம் அரிசி எடுத்தேன். அதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு எழுநூறு எம்எல் அளவுள்ள பால் சேர்க்கிறேன். பால் நல்லா திக்கான பால், காய்ச்சாத பால் தான் நான் இதில் சேர்க்கிறேன். ஐம்பது கிராம் அரிசிக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்தாலே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பால் சேர்த்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக குழைவாக வெந்து வரும். சிலருக்கு சக்கரை பொங்கல் கொஞ்சம் சாதம் திரி திரியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் இந்த அக்கார அடிசல் பொறுத்த வரைக்கும் சாதம் பருப்பு தனித்தனியாக தெரியவே கூடாது. அப்படியே ரெண்டும் நல்லா மசிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். அதே போல் நெய் நடுவில் நடுவில் தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய்யோட அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவில் எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதில் ஒரு கப்லேருந்து ஒன்றே கால் கப்பு வரைக்கும் கூட தேவைப்படும். நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் இதுக்கு தூள் பண்ண வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு பங்கு அளவுள்ள அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு மூணு பங்கு அளவுள்ள வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா பொடிச்சு எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா இதை நல்லா தனியாக கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்கான பாகாக எடுத்துகிட்டு அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாலோட இந்த அரிசியும் பருப்பும் சேர்ந்து எந்த அளவு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இனிப்பு சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சிடணும். மிதமான தீ கூட வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே குழைவாக நமக்கு வெந்து மேலே இது போல் ஏடு படியும். இந்த ஏடு படிஞ்சு வர அந்த சமயத்தில் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். இதே இலகலாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். இந்த சமயத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். சாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம் அப்படிங்கிறதுனால இதில் கண்டிப்பாக ரெண்டு சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் நிறைய சேர்த்துட்டா அதனோட வாசனை அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து குறைவாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கும் பொழுது மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் எந்த அளவு சேர்க்கிறோமோ அந்த அளவு இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் சாமி பிரசாதத்துக்கு நெய் அதிக அளவில் தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் இதை நிறைய சாப்பிட போகிறது கிடையாது, குறைவான அளவு தான் எடுத்துப்போம். அப்படிங்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் பொழுது நெய் அதிக அளவில் இருந்தாலும் அது பெருசாக தெரியாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நெய் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நெய் நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு ரெசிபி, இந்த ரெசிபி இப்படி தான் செய்யணும் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்கன்னா அது போல் நம்ம செய்கிறது பெட்ரு. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நெய் வழிய வழிய தான் செய்வாங்க. அதனால் நெய் நான் தாராளமாகவே விட்டுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற பேன் வச்சுருங்க. நான் ஒரு குட்டி கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லாவே உருகட்டும். நெய் உருகின பிறகு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நம்மளோட விருப்பப்படி நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நான் இன்றைக்கி ஒரு அரை கைப்பிடி அளவு தான் சேர்க்கிறேன். நெய் ஓரளவு சூடேறின பிறகு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். அது வரைக்கும் கலந்து கலந்து நம்ம விடணும். அதே போல் இந்த அக்கார அடிசல்ல நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குங்குமப்பூ கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலரில் வறுப்பட்ட பிறகு இதில் நமக்கு தேவையான அளவு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சையும் பார்த்திங்கன்னா கருப்பு கலர்லேயும் கிடைக்குது, இது போல் கோல்டன் கலர்லேயும் கிடைக்குது. நமக்கு எது விருப்பமோ அது நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் சில திராட்சை பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாக தெரியும், அது போல் திராட்சை சேர்க்காதீங்க.
திராட்சை சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இப்போ சூப்பராக நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அக்கார அடிசல்ல சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக மாறி வந்திருக்கு. இது போல் தளதளன்னு இருந்தால் தான் ஃபுல்லாக ஆறின பிறகும் அது நல்லா நமக்கு இலகலாகவே இருக்கும். இப்போ தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாம். நீங்கள் பால்லையே சேர்த்து வேக வைக்கும்பொழுது நிறைய நேரம் ஆகும். நம்மளால் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. சீக்கிரமாக நமக்கு பிரசாதம் ரெடி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேவையான அளவு பால், அரிசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் நல்லா குழைவாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் பால் சேர்த்து இது போல் நல்லா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு குக்கரில் நீங்கள் பால் சேர்த்து வேக வைக்கும்பொழுது எல்லா பாலையும் மொத்தமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா வெளியிலெல்லாம் அது வழிஞ்சு வந்துடும். அதனால் ஓரளவு கரெக்டான அளவு அதில் சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க பாலை சேர்த்துட்டு தேவையான அளவு வெல்லம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இது போல் சூப்பரான akkaravadisal ரெடி ஆகிடுங்க. அதே போல் நீங்கள் செலக்ட் பண்ணுற வெல்லம் நல்லா பழைய வெல்லமாக இருக்கணும். நல்லா இதில் பார்த்துருப்பீங்க, நல்லா டார்க் கலரில் இருக்கும். அது போல் வெல்லம் சேர்த்து செஞ்சாதான் இது போல் ஒரு அழகான கலரில் நமக்கு கிடைக்குங்க. அதே போல் அக்கார அடிசலுக்கு இந்த அளவு அரிசிக்கு இந்த அளவு பால் தான் தேவைப்படும் அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக சொல்ல முடியாதுங்க அளந்து. ஏன்னா புது அரிசியாக இருந்ததுன்னா அதுக்கு தேவையான பால் அளவு கொஞ்சம் குறையும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா அது வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பால் தேவைப்படும். அதனால பாலை நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுக்கோங்க. அரிசி குழைய குழைய பாலை சேர்த்து சேர்த்து நீங்கள் நல்லா குழைவாக வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் akkaravadisal நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். சுண்டல் செய்ய ஃபர்ஸ்ட்டு ப்ரெஷர் பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் இரநூறு கிராம் அளவுள்ள வேர்க்கடலையை ஆறு மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையில் வாங்கும்பொழுது எண்ணெய் இறங்காத வேர்க்கடலையாக நல்ல வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க. இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உப்பு, அதாவது இந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கொடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு விசில் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். அந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வெயிட் போடணும். வெயிட் போட்டாச்சு, விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர்லாம் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்கள் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எந்த அளவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது தண்ணியிலேருந்து இருத்து இந்த வேர்க்கடலையெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு போதுமான அளவாக இருக்காது, உப்பு தேவைப்படும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டியாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வேக வச்ச வேர்க்கடலையை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை நல்லா சுட சுட இருக்கணும். அதனால டைம் நிறைய கொடுத்துடாம உடனே எடுத்து சேர்த்துருங்க. காரத்துக்கு தேவையான அளவுள்ள பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்தேன்.
நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவு தூளுப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்க கேரட்டை தோலெல்லாம் எடுத்துட்டு துருவி எடுத்து அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். மாங்காய் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காயில் ஒரு சைட் கட் பண்ணால் வரும் இல்லைங்களா, அந்த அளவு தான் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்த்தாச்சு. நம்ம சேர்க்குற மாங்காய் பார்த்திங்கன்னா கிளிமூக்கு மாங்காய், பெங்களூரா, ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். அப்படி இல்லை வேறு ஏதாவது வெரைட்டி மாங்காய் இருக்குன்னா அந்த மாங்காய் கூட ரொம்ப புளிப்பு இல்லாமல் செங்காயாக இருக்க மாங்காவை சேர்த்திங்கன்னா இந்த சுண்டலோட சுவை ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் உங்கள் வீட்டில் சாட் மசாலா இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். காரம் கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய் தூள் தூவிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட கொடுத்து பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு எதேதோ பொருட்களை வாங்கி சாப்பிட கொடுக்காம, பேக்கெட்டில் விற்கிற பொருளெல்லாம் வாங்கி சாப்பிட கொடுத்து அவங்களோட உடம்ப கெடுக்காமல் இது போல் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த சுண்டலில் வெங்காயம் சேர்க்காம நவராத்திரிக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.